அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுமே பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை அழகாக பார்க்க தெரிந்தீர்கள் என்று சொன்னால் நம்மளுடைய அனைத்து விதமான காரியங்களையும் நாம் வெற்றி பெற வைக்க முடியும். அந்த விதத்தில் என்ன சொன்னான்னா, பஞ்சாங்கத்தை தெளிவாக பார்க்க தெரியும். நம்மளுடைய நட்சத்திரம் இந்த மாதத்தில் எந்த நாளில் வருகிறது, என்ன திதியில் வருகிறது, என்ன யோகத்தில் வருகிறது, என்ன கரணத்தில் வருகிறது. அப்ப நம்ம நட்சத்திரம் என்பது நமக்காக நம்ம பிறந்தது. இதோடு ஒரு குறிப்பிட்ட திதிகள் சேரும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெளிச்சத்தை உருவாக்கி கொள்ளலாம். இது புதையல் யோகம் மாதிரி. அப்ப அந்த புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று எந்த இதுல இருக்குது அப்படின்னா, பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுவதற்கு பிரதமை திதியைத்தான் பிடிக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனிதன் எதை பிடிக்கணும்னா பிரதமை திதியைத்தான். அப்ப அமாவாசைக்கு பின்னாடி வருகின்ற பிரதமை திதியும் பௌர்ணமிக்கு பின்னாடி வருகின்ற பிரதமை திதிக்கும் பெயர் இஷ்டி. அப்படின்னா இஷ்டி என்று சொன்னால் இஷ்ட பூர்த்தி அப்படின்னு அர்த்தம். இஷ்டி என்று சொன்னால் இஷ்ட பூர்த்தி. அந்த இஷ்ட பூர்த்தியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு யார் நட்சத்திரம் ஓடுதோ அந்த நட்சத்திரத்திற்குரிய ஒரு நபர் அந்த இஷ்டி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது அவருடைய நட்சத்திரம் சேர்ந்து வருகிறதா அல்லது அவர் கிழமை சேர்ந்தவர், இது ரெண்டும் அடிக்கடி நம்ம ஒரு மாதத்தில் 4 கிழமைகள் நம்ம பிறந்த கிழமைகள் வரும், நட்சத்திரம் ஒண்ணுதான் வரும். இந்த இஷ்டி திதியில் பிரதமை என்று சொல்லக்கூடிய இஷ்டி இஷ்ட பூர்த்தி அப்படிங்கிறத நடத்த முடியும். அப்ப அந்த இஷ்ட பூர்த்தியை நடத்துவதற்குண்டான அந்த நாளில் நாம் என்ன சொன்ன விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த நட்சத்திரமோ அல்லது பிறந்த கிழமையோ வரும்போது வளர்பிறை பிரதமையோ தேய்பிறை பிரதமையோ வருகின்ற அந்த நாளில் நாம் என்ன சொன்னோம்னா ஒரு மா இலையில என்ன சொன்னோம்னா உங்களுடைய என்ன விருப்பமோ, இது நீங்க என்ன விருப்பம் எழுதினாலும் நடந்துடும். அது லாட்டரி டிக்கெட் அடிக்கணும்னாலும் நடந்துரும். அனைத்து விதமானதையும் இந்த இஷ்டி திதி கொடுத்துரும். ஆனால் அதோட ஜாயிண்ட் ஆகிற நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா கொடுக்கும். அது உங்க நட்சத்திரமாக இருந்தால், உங்களுடைய பிறந்த நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆதிபத்தியத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் ஒரு பெரிய வெற்றியை என்ன சொன்னா கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரமும் பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய திரையோதசி திதி வருகின்ற அன்று கணக்கு பண்ணி வச்சுக்கணும். அன்னைக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்கள் தலைமேல் இருக்கின்ற அனைத்து விதமான கர்மாக்களையும் வந்து தலைமேல் இருக்கின்ற கர்மாக்களை அத்தனையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உண்டு. ஆனால் அன்னைக்கு என்ன செய்யணும்னா உங்களுடைய நட்சத்திரமும் அந்த திரையோதசி திதியும் வருகின்ற நாளில் கண்டிப்பாக அந்த 4:30 to 6 Rahu காலம் நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அந்த பிரதோஷம் நடக்கின்ற இடத்துல ஒரு கோவில்ல ஒரு தூண் பக்கத்துல நல்லா சாஞ்சி உட்காந்துட்டு நமச்சிவாய சிவே நம நமச்சிவாய சிவே நம எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லி முடிந்து அந்த 6 மணிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 6 மணிக்கு உள்ளார ஒரு 10 நிமிஷம் இருக்கும்போது சண்டிகேஸ்வரர் இருப்பார். அந்த சண்டிகேஸ்வரரை நாம போய் பார்த்து சண்டிகேஸ்வரரை பார்த்து என்ன செய்யணும், கடைசியில வந்து சண்டிகேஸ்வரர் முன்னாடி போய் 108 தடவை நமச்சிவாய சிவே நம நமச்சிவாய சிவே நம என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த வார்த்தைகளை சொல்லி உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய ரெண்டே ரெண்டு திதியை வந்து பிடிச்சாலே போதும். நம்மளுடைய பிறந்த கிழமையோடு வருகின்ற பிரதமை திதி, நாம் பிறந்த கிழமையோடு வருகின்ற பிரதோஷம், நாம் பிறந்த நட்சத்திரத்தோடு வருகின்ற பிரதமை திதி, நாம் பிறந்த கிழமையோடு வருகின்ற பிரதமை திதி பிரதோஷம், நாம் பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரம் பிரதமை திதி, நாம் பிறந்த கிழமை பிரதோஷம். இந்த நாட்களே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து பஞ்சாங்கத்தில் வந்து குறித்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்களை வந்து உங்களால் சந்திக்க முடியும். இதை வந்து தான் அதனால தான் வந்து பஞ்சாங்கத்தை வந்து அடிக்கடி பார்க்க சொன்னார்கள். பஞ்சாங்கத்தோடைய பார்க்கக்கூடிய நோக்கம் என்ன என்று சொன்னால், பஞ்சாங்கத்தை பார்த்து வந்து இன்றைய கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படிங்கிற அஞ்ச தெரிஞ்சாலே அந்த மனிதனுக்கு வந்து பிரபஞ்சத்தோடைய 5 சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். பஞ்சாங்கத்தை எந்த ஒரு மனிதனும் நித்தம் செமக்கிறானோ, ஜோசியர் தான் செமக்க முடியும். அந்த ஜோதிடரை தவிர்த்து வந்து யார் ஒருவர் காலையில எந்திரிச்சவொடனே பஞ்சாங்கத்தை எடுத்து வந்து இன்னைக்கு என்ன கிழமை, என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம், என்ன நட்சத்திரம், நாள் வந்து இருகனுள்ள நாளா ஜீவனுள்ள நாளா, இத்தனையும் ஒரு மனிதன் பார்த்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய மாற்றங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து அன்றைய நாளில் நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், கிழமையை பார்த்தாலே வரும் என்று சொல்கிறது. இதில் முக்கியமானது என்ன சொன்னான்னா, இஷ்டபூர்த்தி நடப்பதற்கு நம்மளுடைய பிறந்த கிழமையும் நட்சத்திரமும் பிரதமை திதியும் வருகின்ற அன்று மாயிலையில் எழுதி வைத்து வெற்றி பெறுங்கள். அதே சமயத்தில் நம்மளுடைய பிறந்த கிழமையும் பிரதோஷம் வருகின்ற நாளும் நாம் பிறந்த கிழமையும் பிரதமை திதியும் வருகின்ற நாளில் வந்து உங்களுடைய காரியங்களை செயல்படுத்தலாம். இதை சாட்டா சொல்லிடுறேன் கடைசியாக. நம்மளுடைய பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம், இதன்னைக்கு பிரதமை திதி வந்தால் நீங்க நினைச்ச காரியத்தை நடத்திடலாம். நாம் பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரத்தன்று பிரதோஷம் வந்தால் உங்களுடைய கர்ம வினையை அத்தனையும் போக்கிடலாம். ஆனால் சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக 4:30 to 6 போகணும். இதை நடைமுறைப்படுத்துங்கள், பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.